அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. தடைகளை தகர்த்து தங்கம் வென்ற கெலிஃப். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பெண்கள் குத்துச்சண்டை பிரிவில் அல்ஜீரியா வீராங்கனை இமன் கெலிஃப் தங்கப்பதக்கம் வென்றார். பாரிஸில் ஒலிம்பிக் போட்டியில் பெண்களுக்கான குத்துச்சண்டை 66 கிலோ எடைப்பிரிவில் இறுதிப் போட்டி ஆகஸ்ட் 9 வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இந்த போட்டியில் சீனாவின் யாங் லியூவை எதிர்த்து அல்ஜீரியாவின் இமன் கெலிஃப் போட்டியிட்டார். அந்த போட்டியில் அல்ஜீரியாவின் கெலிஃப் சீனாவின் யாங் லியோவை 5-0 என்ற கணக்கில் தோற்கடித்து தங்கப்பதக்கம் வென்றார். இதன் மூலம் அல்ஜீரியா ஒலிம்பிக் வரலாற்றில் குத்துச்சண்டை பிரிவில் இரண்டாவது தங்கப்பதக்கம் வென்றவராகவும் குத்துச்சண்டை பெண்கள் பிரிவில் முதல் தங்கப்பதக்கத்தை வென்றவர் என்ற சாதனையும் கெலிஃப் படைத்துள்ளார். ஒலிம்பிக் தகுதிச் சுற்றில் கெலிஃபுக்கும் இத்தாலிய வீராங்கனை ஏஞ்சலா காரினிக்கும் இடையே போட்டி நடந்தது. ஆனால் கெலிஃபின் அடியை தாங்க முடியாமல் போட்டி தொடங்கிய 45 வினாடிகளிலேயே போட்டியிலிருந்து விலகுவதாக காரினி அறிவித்தார். மேலும் கலீஃபின் தாக்குதல் ஒரு பெண்ணை போன்றதாக இல்லை, அதனால் நான் போட்டியிலிருந்து விலகிக் கொள்ளுகிறேன் என்று கூறிய இத்தாலிய வீராங்கனை போட்டியிலிருந்து விலகினார். இதைத் தொடர்ந்து அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ஹாரி பாட்டர் எழுத்தாளர் J.K. Rowling உள்பட உலகளவில் பலரும் கலீஃப் மீதான கருத்துக்களையும் விமர்சனங்களையும் தெரிவித்து வந்தனர். இதனை அடுத்து தன்னுடனான இந்த நிகழ்வு பெரிய அளவில் சர்ச்சையானதை அடுத்து கலீஃபிடம் காரினி மன்னிப்பு கோரினார். கலீஃப் மீதான விமர்சனங்களை வீசியவர்களிடம் வெறுக்கத்தக்க பேச்சு என்று ஒலிம்பிக் தலைவர் தாமஸ் பேச் கூறியிருந்தார். கெலிஃபின் வெற்றியை தொடர்ந்து அவரது சொந்த நகரமான டியாரட் நகரில் விழா கோலம் பூண்டுள்ளது. கடுமையான கோடை வெப்பத்திலும் கெலிஃபின் சுவரோவியங்களை டியாரட் நகர மக்கள் பல்வேறு இடங்களில் வரைந்து வருகின்றனர்.